ஆரணியில் நாடக கலைஞரிடம் ஆசை வார்த்தை கூறி போலியான தங்க பிஸ்கட்டுகளை கொடுத்து அவரிடமிருந்து 2 சவரன் தங்க மோதிரத்தை நூதன முறையில் மோசடி செய்து பறித்துச் சென்ற 3 பேர் போலீசாரிடம் சிக்கியுள்ளனர். சொகுசு காரில் வலம் வந்து கொள்ளை சம்பவங்களை அரங்கேற்றி வந்த கும்பல் வசமாக சிக்கியது எப்படி?
இந்தாங்க தங்க பிஸ்கட், இதுக்கு பதிலா உங்க ஒரே ஒரு மோதிரத்தை மட்டும் கொடுங்க என கலர் கலராக ரீல் விட்டு 2 சவரன் தங்க மோதிரத்தை லவட்டி சென்ற திருட்டு கும்பல் இவர்கள்தான். நாடக கலைஞரை நோட்டமிட்டு ரசிகர்கள் என பொய் சொல்லி கும்பல் மோசடியை அரங்கேற்றியது எப்படி? திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே சென்னாந்தல் கிராமத்தைச் சேர்ந்தவர் 62 வயதான நாடக கலைஞர் லோகநாதன். இவர் ஆரணியைச் சுற்றியுள்ள பகுதிகளில் தெருக்கூத்து, நாடகம் உள்ளிட்ட மேடை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று நடித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 7ஆம் தேதி ஆரணி டவுன் மார்க்கெட் வீதியில் இரவு கூத்தை முடித்துவிட்டு லோகநாதன் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது சொகுசு காரில் வந்த 3 டிப்டாப் ஆசாமிகள் அவரை மடக்கி உள்ளனர். தாங்கள் அனைவரும் உங்களது நாடகங்களை பார்த்துள்ளோம், நாங்கள் உங்களது ரசிகர்கள் என கை கொடுத்து சிலாகித்து பேசியுள்ளனர். இதனால் மனம் நெகிழ்ந்து போன லோகநாதன் அவர்களுடன் நட்பாக பேச அவர்களும் தங்களது அடுத்த கட்ட மோசடி வேலைகளை அரங்கேற்றியுள்ளனர். எங்களிடம் 10 கிராம் எடை கொண்ட 10 தங்க பிஸ்கட்டுகள் உள்ளன. தற்பொழுது எங்களுக்கு அவசரமாக பணம் தேவைப்படுவதால் அதை யாரிடம் விற்பது என்று எங்களுக்கு தெரியவில்லை. உங்கள் நாடகத்தை பார்க்க வந்த எங்களுக்கு உங்களை தவிர வேறு யாரை தெரியும்? யாரையும் தெரியாது. அதனால் இந்த தங்க பிஸ்கட்டுகளை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பதிலாக உங்கள் கையில் அணிந்திருக்கும் மோதிரத்தை மட்டும் கொடுங்கள் என கூறியுள்ளனர். அவர்களை நம்பிய லோகநாதன் அந்த தங்க பிஸ்கட்டுகளை வாங்கிக் கொண்டு தனது 2 சவரன் மோதிரத்தை கழற்றி கொடுத்துள்ளார். அவர்கள் சந்தோஷமாக அதனை பெற்றுக்கொண்டு டாடா பை பை என்று சொல்லிவிட்டு மகிழ்ச்சியுடன் கிளம்பியுள்ளனர். ஆஹா, ஒரு மோதிரத்திற்கு 10 தங்க பிஸ்கட்டுகளா? ஒவ்வொரு பிஸ்கட்டுக்கும் ஒரு மோதிரம் என 10 மோதிரம் செய்து 10 விரலுக்கும் போட்டுக்கிறணும் என நினைத்த லோகநாதன் அதை எடுத்துக்கொண்டு அருகில் இருந்த அடகு கடைக்கு சென்றுள்ளார். அடகு கடைக்காரர் அந்த தங்க பிஸ்கட்டை சரக்கு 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 என உரசி பார்த்துவிட்டு, இது அத்தனையும் போலி என சொல்லி திருப்பி கொடுத்து விட இதயம் சுக்கு நூறாக பொலபொலவென நொறுங்கி போனார் லோகநாதன். பொங்கி வந்த அழுகையை பொத்தி அடக்கி கொண்டு ஆரணி டவுன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று புகார் அளித்துள்ளார். தங்க பிஸ்கட் ஆசை காட்டி சாதா பிஸ்கட் வாங்கக்கூட வழியில்லாமல் செய்து விட்டார்கள் என வேதனையுடன் புலம்பியுள்ளார். வழக்கு பதிந்த போலீசார் சம்பவம் நடந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை பார்த்தபோது அதில் மோசடி நபர்கள் வந்த காரின் பதிவெண் கிடைத்துள்ளது.
மோசடி நபர்கள் பெரும் திருடர்களாக இருப்பார்களோ என சந்தேகமடைந்த போலீசார் உடனே 10 பேர் கொண்ட தனிப்படையை அமைத்தனர். அவர்கள் விடிய விடிய நடத்திய தேடுதல் வேட்டையில் அந்த கார் ஒரு தனியார் தங்கும் விடுதியில் நிற்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. உடனே அங்கு சென்ற போலீசார் விடுதியில் இருந்த மூவரையும் மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவர்கள் வைத்திருந்த சொகுசு காரையும் பறிமுதல் செய்தனர். பிடிபட்டவர்கள் சாகுல் ஹமீத், ஜாகிர் ஹுசேன், அயூப் கான் என்பது தெரிய வந்தது. போலீசார் எதிர்பார்த்தது போலவே மூவரும் பல்வேறு இடங்களில் கைவரிசை காட்டிய ஜித்து ஜில்லாடிகள் என்பது தெரிய வந்தது. பல்வேறு திருட்டுச் சம்பவங்களில் போலீசாரிடம் சிக்காமல் எஸ்கேப் ஆகி வந்தவர்கள் தற்போது வசமாக சிக்கியுள்ளனர். மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.